அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Nisha Multi fashion. Long கேப்க்கு அப்புறம் மறுபடியும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சம்மர் ஸ்பெஷல் மாங்காய் ஊறுகாய். சம்மரில் ஊறுகாய் என்ன ஸ்பெஷல்னு நினைக்காதீங்க. சம்மரில் தான் நம்ம கூழ் அதிகமாக குடிப்போம், பழைய சாதம் குடிப்போம். அதுக்கு எல்லாமே சைடிஷ் வந்து மெயின் டிஷ்ஷே ஊறுகாய் தான். அந்த ஊறுகாயில் இன்றைக்கி நாம் செலக்ட் பண்ணியிருக்கிறது மாங்காய் ஊறுகாய். மாங்காய் இப்போ சீசனும் கூட. இன்னும் நான் தக்காளி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய் எல்லாமே செய்ய போகிறேன். உங்களுக்கு ஒவ்வொன்றா போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நான் வந்து ஒரு 2லேருந்து 2.5 கிலோ அளவு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இந்த விதையெல்லாம் நீக்கும் போது வந்து உங்களுக்கு 2 கிலோ தான் கிடைக்கும். நான் 2.5 கிலோ மாங்காய் எடுத்துருக்கிறேன்னா, நான் அந்த மாங்காய் கொட்டையில் நம்ம ரிமூவ் பண்ணும்போது 2 கிலோ அளவு தான் கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா திரண்ட காயாக செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப பிஞ்சு கையில் போட்டிங்கன்னா துவர்ப்பாக தான் இருக்கும். பட் கரெக்டாக திரண்ட காயில் நம்ம ஊறுகாய் போட்டால் தான் கரெக்டான பதத்தில் இருக்கும். இதை வந்து இப்போ பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இதே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன் நல்லா நிறக்க எடுத்திருக்கேன். இலவரப்பாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். நான் கடுகையும் இலவரப்பாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து நல்லா ஆற வச்சுட்டு நம்ம பவுடர் பண்ணிடலாம். நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டும் பவுடர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி குட்டி உரல் இருந்தால் இதில் சேர்த்து கூட நீங்கள் பவுடர் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் நான் உரலில் தான் செய்கிறேன். ஊறுகாய்க்கு எப்பயும் உரலை இடித்து செய்யும்போது நல்லா வாசனை தூக்கி கொடுக்கும். வெந்தயமும் கடுகும் நம்ம அளவுக்கு அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா கசப்புத்தன்மை அதிகமாக வந்துடும். அதனால் கவனமாக சேர்க்கணும். பாருங்கள், நல்லா பவுடர் ஆகிடுச்சு. இதை ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாங்காய்க்கு 2.25 கிலோக்குள்ளே இருக்கும் மாங்காய் கட் பண்ணி கொட்டையெல்லாம் எடுத்தாச்சு. இந்த அளவு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எண்ணெய் பார்த்துட்டிங்கன்னா மொத்தமாக இதுக்கு 700 ml சேர்க்க போகிறேன். இந்த பாட்டிலில் 600 ml இருக்குது, இன்னொரு பாட்டிலில் 100 ml எடுத்து வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவு உப்பு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இதில் ஃபஸ்ட்டு 1/2 லிட்டர் மட்டும் எண்ணெய் சேர்க்குறேன். மாங்காயெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மேலே மீதி எண்ணெய் ஊற்றி விட்டுடலாம். முழுக்க முழுக்க நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். தரமான நல்லெண்ணெய், ரொம்பவே சுவையாக இருக்கும் இந்த நல்லெண்ணெய். 125 கிராம் நான் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்ச பொடியாக இருந்தால் 200 கிராம் கூட சேர்க்கலாம். இது வந்து சக்தி மசாலா கார மிளகாய்த்தூள். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக கடுகு சேர்க்குறேன்.
மிளகாய்த்தூள் ரொம்ப காரமாக இருக்கனால தான் நான் 125 கிராம் சம்திங் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைக்கிறதா இருந்தால் 200 கிராம் வரைக்கும் சேர்க்கலாம். இப்போ மாங்காய் சேர்த்தெல்லாம் கடுகு லைட்டாக பொரிஞ்சிருச்சு. இந்த சைஸ் மாங்காய் துண்டு வந்து நம்மளுக்கு ஊறுகாய்க்கு பதம் கரெக்டாக இருக்கும். சுண்டி போய் சைஸ் சின்னதாகிடும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே மிளகாய் தூளியும் சேர்த்துக்கலாம். மாங்காய் நீங்கள் துருவி கூட செய்யலாம். பட் இந்த துண்டு துண்டாக செய்கிற மாங்காய் ஊறுகாய் வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்டுறலாம். மொத்தமாகவே நம்ம ஊறுகாய் செஞ்சு முடிக்க 10 நிமிஷம்தான் ஆகும். கட் பண்ணுறதும் இது மட்டும்தான் வேலை. அந்த பொடி அரைக்கிறது. ஊறுகாய் நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிட்டா 10வது நிமிஷம் ஊறுகாய் வெந்து போயிடும். ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மீதி இருக்கிற நல்லெண்ணெய் எல்லாம் இதில் ஊற்றியாச்சு. இப்போ இது நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம ஒரு அது 2 நிமிஷத்துக்கு ஒரு முறை அடி பிடிச்சிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடி பிடிக்காது, நாங்கள் அடிகனமான பாத்திரத்தில் தான் செய்கிறேன். இருந்தாலும் ஊறுகாய் செய்யும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ பாருங்கள், என்ன ஒரு கொதி வந்துருச்சு. ஓரளவுக்கு ஒரு 50% ஊறுகாய் வெந்துடுச்சு. நம்ம ஒரு 70% தான் இதை வேக வைக்க போகிறோம். 20% ஊறுனாலே அது வெந்த மாதிரி தான் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை சேர்த்துடலாம். வெந்தயமும் கடுகும் அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பொடி. இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஊறுகாய் வாசனையே ஹெவியாக நல்லா தூக்குது. அந்த பொடி போட்டதுக்கப்புறம் தான் ஊறுகாய் ஸ்மெல்லே நல்லா தூக்கி காட்டும். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், ஊறுகாயெல்லாம் ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்க்கலாம். வெல்லத்தை பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரொம்பவும் இனிப்பு சேர்க்க தேவையில்லை, ஏன்னா இந்த மாங்காயே கொஞ்சம் இனிப்பு புளிப்பு சுவை கலந்தது தான். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் வெல்லம் எடுத்திருக்கேன். இது மேலே அப்பில் தூவி விட்டுறலாம். அவ்வளோதான், ஊறுகாய் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுடலாம். இந்த எண்ணெயெல்லாம் நல்லா மிதந்து மேலே வந்துடுச்சுனாவே நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை அப்படியே ஒரு 2 மணி நேரம் விட்டுறேன். 2 மணி நேரம் மேலே ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா மிதந்து வந்துடுச்சு. ஊறுகாயும் ஓரளவுக்கு நல்லா பார்க்கவே எம்மியாக இருக்குது. இப்போ வந்து இதை அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாகவே விட்டுட்டிங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். அதுக்கு மேலே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
நம்மளோட சுவையான மாங்காய் ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சேல்ஸுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். கிலோ 200 ரூபா, 1/4 கிலோ பாட்டில் அந்த மாதிரி அளவில் நான் போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு அளவாக வேணாலும் வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவேன். இன்னும் நிறைய வெரைட்டி ஊறுகாய் செய்ய போகிறேன். இஞ்சி ஊறுகாய் இருக்குமா, இஞ்சி ஊறுகாய் அண்ட் தக்காளி ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் இருக்குது. இப்போ இது வந்து பாட்டில் 50 ரூபா, 1/4 கிலோ அளவுக்கு மேலேயே இருக்கும். உங்களுக்கு வேணாலும் வெயிட் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குன்ட்டு. பாருங்கள், 1/4 கிலோக்காக நான் எக்ஸ்ட்ராவே வந்து போட்டு வச்சுருக்கேன். வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye guys.